3825 அடி உயரம் மலை, ஒரு ஒற்றை கல்லால சிவலிங்க வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலைன்னு சொல்லலாம். லைஃப்ல கண்டிப்பா ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணக்கூடிய ஒரு மலைன்னு சொல்லுவேன். நம்ம திண்டுக்கல்ல கீரனூர்ல இருக்கக்கூடிய இந்த கொண்டரங்கி மலைக்கு தாங்க இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம சென்னையிலேருந்து ஒன் டே ட்ரிப்பை நீங்கள் பிளான் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா செம்ம பட்ஜெட்டில் நம்ம சென்னை சென்ட்ரல்லேருந்து ஒட்டன்சத்திரத்துக்கு ஒரு ட்ரெயினை புக் பண்ணுங்க. அங்கேருந்து ஒரு 30 மினிட்ஸில் நீங்கள் பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணீங்கன்னா இந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். இந்த மலையோட அடிவாரத்தை நீங்க ரீச் பண்ண உடனே கெட்டி மல்லீஸ்வரர் கோயில் இருக்கும். அங்க நீங்க வழிபட்டுட்டு உங்களோட வந்து மலையேற்றத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க ஸ்டார்ட் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு சமதளமா தான் போயிட்டு இருக்கும் அந்த மலையேற்றம். அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் வந்து 90 டிகிரியில நீங்க வந்து மலை ஏற ஆரம்பிப்பீங்க. காத்துலாம் அடிக்கும் போது ரொம்பவே வந்து ஒரு பயம் ஊட்டுற மாதிரி இருக்கும். செம்ம த்ரில்லிங்கா இருக்குங்க இந்த மலை ஏறும் போது. ஏன்னா மலையோட உள்ளே வந்து கடைசி வரைக்கும் நீங்க போக மாட்டீங்க. அந்த மலையோட வெளி பக்கமே தான் இந்த விளிம்புலயே நடந்து போற மாதிரி தான் போயிட்டு இருப்பீங்க. ஒரு 1.5 மணி நேரம் இந்த மலையேற்றம் பிறகு இந்த மல்லிகார்ஜுன சுவாமிகள் கோயிலை ரீச் பண்ணுவீங்க. இந்த மல்லிகார்ஜுன சுவாமிகள் பக்கத்திலேயே ஒரு விநாயகர் கோயிலும் இருக்கும். அங்க நீங்க வழிபட்டுட்டு இந்த மலைக்கு மேல மறுபடியும் நீங்க ஏற ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் நீங்க வாக் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல கயிறு மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க. ரொம்ப சங்குத்தா மேலே ஏறுற மாதிரி இருக்கும். அது ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு சுனை இருக்கு. தண்ணி அவ்வளோ அருமையான ஒரு டேஸ்டா இருக்கும் அந்த இடத்துல வந்து. இந்த மலையோட உச்சியில ஒரு சிவனும் விநாயகரோட சிலையும் இருக்கு. அதை நீங்க வழிபட்டுட்டு இங்க இருந்து 360 டிகிரியில இந்த ஊரை நீங்க பார்க்கலாம். கண்டிப்பா லைஃப்ல இந்த மலையை ஒரு வாட்டியா ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா செம்ம எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். சேஃபா போங்க, என்ஜாய் பண்ணுங்க. Bye bye.